காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி நாநூற்று ஒன்பது. ஞானியும் வினைப்பயனும். ஞானி அதர்மம் தர்மம் இரண்டுக்கும் மேலே போனவன். பாபம் கெட்டது எல்லாமே அதர்மம்தான். தர்மம் என்பதில் புண்ணியம் நல்லது என்கிற எல்லாமுமே அடங்கிவிடும். இவை எல்லாவற்றுக்கும் மேலே போனவன் ஞானி. ஆத்மாவாகவே இருந்து கொண்டிருக்கும் நிலைக்கு கீழ்ப்பட்ட துவைதத்திலேதான் இருட்டு வெளிச்சம் இன்பம் துன்பம் என்ற துவந்தங்கள் இருக்கிறார் போலவே நல்லது கெட்டது புண்ணியம் பாவம் தர்மம் அதர்மம் என்ற இரட்டைகளும் இருக்கின்றன. மாயா சிருஷ்டியில் வருகிறவையை ஆன இவை எதுவுமே ஆத்மாவை பாதிக்காது. அதாவது ஆத்மாவை அறிந்த ஞானியை பாதிக்காது. இப்படி சொன்னதால் அவன் புத்திபூர்வமாக உத்தேசித்து அதர்மமான பாபம் பண்ணி ஒருத்தருக்கு ஒரு கெடுதலை விளைவிக்கலாம் என்றோ அப்படி அவன் விளைவிப்பான் என்றோ அர்த்தம் இல்லை. ஞானிக்கு புத்திபூர்வம் உத்தேசம் என்பதெல்லாம் ஏது? புத்தே பரதஸ்துசக என்று புத்திக்கும் மேலாக உள்ள ஆத்மாவில் தன்னை ஸ்தம்பம் மாதிரி நிலைநாட்டிக் கொண்டவன் அவன் என்று பகவான் சொல்லியிருக்கிறாரே. ஆகையால் அவன் நம்மை போல் புத்திபூர்வமாக ஏதொன்றும் உத்தேசித்து செய்யவே மாட்டான். சங்கல்பம் இருக்கும்போதுதான் உத்தேசம் எழும்பும். மனஸ் அற்றுப்போன ஞானி சங்கல்ப விகல்ப ரகிதன் அல்லவா? நிர்விகல்பம் என்பதே அவன் இருக்கும் நிலை. பழைய கர்மாவில் இந்த ஜன்ம அனுபோகத்துக்கு என்று ஒதுக்கப்பட்டதாக பிராப்ரதம் என்று இருப்பதில் இன்னும் அனுபவிக்க வேண்டியுள்ள பாக்கியை தீர்க்கவே அவனுக்கு சரீரம் இருக்கிறது. சஞ்சிதம் என்பதாக மூட்டை கட்டிய ஜன்மாந்திர கர்மாக்களிலே இனிமேலே ஜன்மங்களை கொடுக்கக்கூடியதாய் உள்ள எதையும் விட்டு வைக்காமல் அதை ஞான அக்னியால் எரித்து விட்டவன் அவன். இந்த ஜன்மத்திலே பண்ணின கர்மா ஆகாமி என்ற பெயரில் ஒன்று சேர்ந்து மறுபடி ஜன்மம் தராதபடியும் அவன் ஞானத்தீயிலே பஸ்மம் பண்ணிவிட்டவன். ஆனாலும் இந்த ஜன்மாவுக்கென்று ஏற்பட்டு பலன் கொடுக்க தொடங்கிவிட்ட பிராப்ரதத்தை மட்டும் அவனால் எரிக்க முடியாது. வில்லிலிருந்து விடுபட்டுவிட்ட அம்பு மாதிரி அது. அதை நிறுத்த முடியாது. வில்லில் பூட்டி எய்யாமல் ஏற்கனவே அம்பரா தூணியில் இருந்து கொண்டிருக்கிற அம்புகளை அப்படியே தோளிலிருந்து எடுத்து போட்டுவிடலாம். புதிசாக ஆர்டர் கொடுத்த அம்புகளை வாங்கி கொள்ளாமலும் இருக்கலாம். இப்படித்தான் சஞ்சித ஆகாமிகளை ஞானி போக்கிக் கொள்வது. ஆனால் நாணை இழுத்து பிரயோகம் பண்ணிவிட்ட அம்பை எப்படி நிறுத்துவது? அப்படித்தான் பலன் தர ஆரம்பித்துவிட்ட பிராப்ரதத்தை நிறுத்த முடியாததால் அதை அனுபவிப்பதற்காகவே இன்னமும் அவனுக்கு சரீரம் இருக்கிறது. ஏற்கனவே புத்திபூர்வமாக சங்கல்பித்து செய்ததன் விளைவுகள் மட்டும் இப்போது நேருமே தவிர புதிதாக அவன் எதையும் நினைத்து உத்தேசித்து பண்ணுவதில்லை.
பிராப்ரத விளைவுகளும் கூட நம் பார்வையில் ஏற்படுவதாக தெரியுமே தவிர அவன் அதனால் பாதிக்கப்பட மாட்டான். உதாரணமாக பூர்வ ஜன்ம கர்மாவுக்காக அவனுக்கும் ஏதாவது கொடூரமான ரோகம் உண்டாகக்கூடும், அல்லது அவன் வெறும் ஹம்பக் என்று ஊரில் கதை கட்டிவிட்டு அவதூறு ஏற்படலாம். ஆனாலும் இந்த ரோகத்தையோ அவதூற்றையோ அவன் கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டான். படுத்த மாட்டான் என்று டெலிபரேட்டாக அவன் செய்வது போல சொல்வது கூட சரியில்லை. வியாதி, அபவாதம் முதலானவை ஒரு பொருளாக அவனுக்கு முதலுக்கே தெரியாது. வியாதி, அபவாதம் ஆகியவற்றுக்கு பதில் பூர்வ சுக்ருதம் காரணமாக ஒரு ஞானிக்கு சாண்டோ மாதிரியான ஆரோக்கியம், ஒரே கீர்த்தி, சக்கரவர்த்திக்கு செய்கிறது போல சிஷ்யர்கள் சிம்மாசனம் போட்டு பீதாம்பரம் போர்த்தி உட்கார்த்தி வைப்பது என்றும், ஆனால் இவையும் அவனை பொறுத்தமட்டில் பொருளாக தெரியாது. ஞானி எதுவுமே சங்கல்பித்து டெலிபரேட்டாக செய்வதில்லை என்று சொல்ல வந்தேன். பிராரப்த வாசத்தால் என்ன நடக்கணுமோ அது நடந்துவிட்டு போகட்டும் என்று உடம்பை ஒப்புவித்துவிட்டு உள்ளே ஆத்மாவிலேயே ரமித்து கொண்டிருப்பவன் அவன். ஞானியின் பிராரப்தம் பற்றி வித்தியாசமான இன்னொரு அபிப்பிராயமும் உண்டு. ஞானாக்னிக சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதே என்று பகவான் சொல்கிறபடி ஞானத்தீ சர்வ கர்மங்களையும் பஸ்மமாக்கிவிடும் என்பதில் பிராரப்த கர்மமும் தான் அடக்கம். ஞானோதயத்தில் பரிபூர்ண மனோநாச கர்மநாசம்தானே ஒழிய பிராரப்தம் என்று ஒன்றை மட்டும் விட்டு வைத்திருப்பதற்கு இல்லை என்று அபிப்பிராயப்படுகிறவர்கள் உண்டு. தீபத்தை ஏற்றி வைத்தால் இருட்டு ஓடி போய்விடுகிறார் போல ஞானோதயத்தின் பிரகாசத்தில் மாயையின் இருட்டு ஓடியே போய்விடுகிறது என்பதில் சந்தேகமில்லை. அந்த மாயையின் ஒரு அங்கம் அல்லது சிருஷ்டி தானே கர்மாவும் கர்மபலனும். இப்படி இருக்கும்போது மாயையே போகிறது. ஆனால் கர்மாவிலே மட்டும் பிராரப்தம், சஞ்சிதம், ஆகாமி என்று இருக்கிற மூன்று தினுசுகளில் இரண்டு மாத்திரம் போய் இன்னொன்று இருக்கிறது என்றால் அர்த்தமாகவில்லையே என்று இவர்கள் கேட்கிறார்கள். போட்ட பானத்தை கூட அது லட்சியத்தை அடிக்காமல் மந்திர சக்தியால் திரும்ப வாங்கி கொள்ள முடிகிறதே. மந்திர சக்திக்கெல்லாம் மேற்பட்ட ஆத்ம ஞானத்தால் பிராரப்த பானத்தை திரும்ப வாங்கி கொள்ள முடியாதா என்று கேட்கலாம். ஆச்சாரியால் கீதா பாஷ்யத்திலே சர்வ கர்மங்கள் என்று சொல்லியிருப்பது பலன் கொடுக்க ஆரம்பித்து விட்டதான பிராரப்தம் தவிர ஏனைய சர்வ கர்மங்களையும் குறிப்பதே என்று பாஷ்யம் செய்திருக்கிறார். ஆனால் அவரே விவேக சூடாமணியில் பத்து பதினைந்து ஸ்லோகங்களில் இந்த விஷயத்தை விசாரித்து விமர்சிக்கும் போது வேறு விதமாக முடிவு சொல்கிறார். அங்கே கொஞ்சமாவது தேகத்திலே ஆத்ம புத்தி ஒட்டி கொண்டிருக்கிற வரையில் பிராரப்தம் உண்டு என்றும் அடியோடு தேக ஆத்ம புத்தி நசித்து போனால் அப்புறம் பிராரப்தமும் இல்லை என்றும் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஞானிக்கு ஜன்மா கர்மா எல்லாமே ஸ்வப்னமாகி விடுகிறது. அவன் ஞானத்திலே விழிப்பு பெற்றவன். இப்படிப்பட்டவனுக்கு பிராரப்தம் உண்டு என்பது ஸ்வப்னத்தில் ஒருத்தன் சம்பாதித்ததில் ஒரு பங்கு மாத்திரம் அவன் முழித்து கொண்ட பிற்பாடு அவனுக்கு சேர்கிறது என்கிற மாதிரிதான் என்ற பரிகாசமாக காட்டியிருக்கிறார். ஞானி எப்படி துவைத பிரபஞ்சத்தில் இருக்க முடியும் என்று புரியாத அஞ்ஞானிகளுக்கு ஏதாவது சமாதானம் காட்ட வேண்டும் என்றே அவனுக்கும் பிராரப்தம் உண்டு என்று சொல்வது என்று சொல்லி முடிக்கிறார். எல்லா மார்க்கக்காரர்களும் படிக்கும் கீதையில் சராசரி மனுஷனின் லெவலில் திருப்தியாக ஏதேனும் சமாதானம் சொல்ல வேண்டும் என்பதால் ஞானி விஷயத்தில் பிராரப்தத்தை ஒப்புக்கொண்டார் என்றும் ஞானத்திலே விசேஷ பற்று உள்ளவர்களுக்கே ஆன விவேக சூடாமணியில் உள்ளதை உள்ளபடி சொன்னார் என்றும் வைத்து கொள்ளலாம். அப்படி பற்று உள்ளவர்கள் அவர்களாகவே ஞான விசாரத்தால் ஞானிக்கு ஏன் சரீர யாத்திரை இருக்க வேண்டும், அது பிராரப்தம் இல்லை என்றால் வேறு என்ன காரணத்துக்காக என்று தெரிந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டார் என்று சொல்லலாம். ஆனால் நான் இப்போது எல்லா ஜனங்களுக்கும் இதை சொல்லிவிட்டேனே, உங்களையெல்லாம் நீங்களே ஞானியாகி தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் தப்பாகிவிடுமே. நிறைய கர்மா பக்தி பண்ணி அப்புறமே ஞான விசாரத்துக்கு போங்கள் என்றல்லவா பல்லவி பாடிக்கொண்டிருக்கிறேன். சரி, உங்களுக்கு இன்னொரு விதத்தில் சமாதானம் சொல்லுகிறேன். ஞானிக்கும் ஞானம் வந்த பின், அதாவது அத்வைத சித்தி ஏற்பட்டுவிட்ட பின், ஏன் சரீரம் இருந்து கொண்டு இந்த லோகத்தில் நம் பார்வையிலாவது வாழ்க்கை என்று ஒன்று நடக்க வேண்டும் என்பதற்கு ஒரு விதமான சமாதானம் சொல்லி பார்க்கிறேன். ஞானம் வந்துவிட்டால் அப்புறம் லோகத்தில் என்ன கஷ்ட சுகம் லாப நஷ்டம் வந்தாலும் அது ஒன்றுமே கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஆத்ம ஆனந்தத்தில் இருக்கலாம் என்பதுதானே சாஸ்திரம். அது நிஜந்தானா என்று தெரிய வேண்டுமானால் அப்போது ஞானம் அடைந்தவன் இந்த லோகத்தில் இருந்து கொண்டு இப்படி காட்டினால்தானே நிரூபணமாகும். அதற்காகத்தான் ஞானியையும் ஈஸ்வரன் லோகத்தில் இருக்க வைத்திருக்கிறான் என்கலாம். நம்மை தலை தெறிக்க பண்ணும் எத்தனை புகழ் வந்தாலும், நம்மை தலை தூக்க வட்டாமல் பண்ணும் எத்தனை இகழ் வந்தாலும், நாம் தோளை தட்டி காட்டும்படியான எத்தனை ஆரோக்கியம் இருந்தாலும், அல்லது நாம் பயந்து இடிந்து போய் விழும்படியான எத்தனை கோரமான வியாதி வந்தாலும், இன்னும் பல தினுசான இன்ப துன்பங்களில் எது நேர்ந்தாலும் எல்லாவற்றையும் சமமாக சாந்தியுடன் நிச்சலனமாக ஏற்றுக்கொள்வதே ஆத்ம நிலை என்பது ப்ரூவாக வேண்டுமானால் அதற்கு ப்ரூஃபாக ஞானிகள் லோகத்தில் இருந்து காட்டினால்தானே முடியும். அத்வைத மோட்சம் இகத்திலேயே பெறக்கூடியது, அதற்கு இகபர வித்தியாசம் இல்லை என்ற பின் அதை நம் பார்வையில் இகமென்று தெரிகிற லோகத்திலேயே இருந்து கொண்டு ஒரு ஞானி அனுபவித்து காட்டினால் அதுதானே சரியாக இருக்கும். ஞானம் வந்தவுடன் ஒருவனுடைய சரீரம் அற்றுப்போய்விட்டதென்றால் இகத்திலே ஞானத்தோடு இருக்க முடியாது. அதாவது ஞானத்துக்கு இகம் என்கிற ஒரு வித்தியாசம் தெரிகிறது என்றல்லவா ஆகிவிடும். இன்னொரு காரணமும் சொல்லலாம். ஜனங்களுக்கெல்லாம் நல்லது செய்வதற்காகவே, அவர்களுக்கு உத்தமமான வாழ்க்கை பண்புகளை உதாரண புருஷர்களாக வாழ்ந்து காட்டுவதற்காகவே ஈஸ்வரன் தான் ஞானிகளை லோகத்திலே கருவி மாத்திரமாக வைத்து அவர்கள் மூலம் தன்னுடைய இந்த சங்கல்பத்தை நிறைவேற்றிக் கொள்கிறான் என்று சொல்லலாம். வசந்த காலம் எப்படி ஒரு சொந்த உத்தேசமும் இல்லாமல் லோகத்தில் பசுமையையும் செழிப்பையும் ஏற்படுத்தி கொண்டு போகிறதோ, அப்படி ஞானியும் லோகத்தில் ஹிதத்தை தன் உத்தேசம் இல்லாமலே ஏற்படுத்தி கொண்டு போகிறான். தான் சம்சாரத்தை தாண்டியதோடு பிரத்தியாரையும் ஒரு சுயநல காரணமும் இல்லாமல் தாண்டுவிக்கிறான் என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இப்படி பிறரை உயர்த்துவதற்காக ஒரு ஞானி இருப்பது அவனுடைய உத்தேசத்தினால் இல்லை. ஏனென்றால் அவனுக்கு எந்தவிதமான உத்தேசமும் இல்லை. பின்ன இது மாதிரி எப்படி நடக்கிறதென்றால் அவன் அப்படி இருக்க வேண்டும் என்று ஈஸ்வரன் உத்தேசம் பண்ணுவதால் தான். சம்சாரத்தை தாண்டுவதில் முதல் அங்கமான தர்ம வாழ்க்கைக்கு ஐடியலாக கூட ஒரு ஞானியை ஈஸ்வரன் இருக்க பண்ணுவதுண்டு. ஜனகர் அப்படித்தான் இருந்தார். ஜனங்களுக்கு புரிபடுவதான தர்மங்களையே ஞானியும் செய்து காட்டுகிறான் என்று பகவானும் சொல்லியிருப்பதை பார்த்தோம். ஆக கூடி ஞானிக்கு சுய உத்தேசம், உத்தேசிக்கும் மனஸ் எதுவும் இல்லாதபோது அவனாக தர்மம் அதர்மம் என்று நினைத்து எதையும் பண்ணுவதும் இல்லை, விடுவதும் இல்லை. அவனை ஈஸ்வரனே கருவி மாத்திரமாக காரியம் பண்ண வைக்கும்போது லோகஹிதத்துக்காக, லோகத்தின் ஞான உயர்வுக்காக அல்லது லௌகீக தர்மத்துக்கும் கூட ஒரு ஐடியலாகத்தான் இருக்கச் செய்கிறான். ஆகையால் எப்படி பார்த்தாலும் ஒரு ஞானி அதர்மத்தை, கெட்டதை, பாபத்தை பண்ண இடமில்லை. ஆனபடியால் தர்ம அதர்மம், புண்ணிய பாவம், நல்லது கெட்டது ஞானிக்கு இல்லை என்பது ஒரு தத்துவமாக இருப்பதுதானே ஒழிய, இதனால் நடைமுறையில் ஒரு ஞானி அதர்மமும் பாவமும் கெட்டதும் பண்ண இடம் கொடுத்து போவது என்பதே இல்லை. அவனுக்குள்ளே இந்த எதுவும் ஒட்டாது என்பதால் அவன் இவற்றில் தப்பாக இருக்கிறவற்றின்படி வெளியிலே நடக்கிறான் என்று அர்த்தம் ஆகவே ஆகாது. எனவே அத்வைத சித்தாந்தமானது அதர்மம் முதலானவற்றுக்கு ஹேண்டில் கொடுத்துவிடும், அதர்மத்தை ஈஸியாக எடுத்துக்கொள்ள பண்ணிவிடும் என்று குற்றம் சொல்வது நிஜமான சாதகர்களுக்கான புஸ்தகங்களை அப்படி இல்லாதவர்கள் படித்து தப்பர்த்தம் செய்து கொள்வதன் விளைவுதான். தர்ம சங்கடமான சில சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதுண்டு. அப்போது பொதுவிலே ஒரு தர்மத்தை நல்லதை நிலைக்க பண்ணுவதற்காகவே ஒருத்தர் அதர்மமாக ஒன்று செய்ய நேரிடும். அம்மாதிரி சந்தர்ப்பங்களில் தான் அப்படிப்பட்ட அதர்மங்கள் ஒரு ஞானியை தாக்காது என்பதால் அவனை கொண்டு அதை செய்து பொது க்ஷேமத்தை உண்டாக்குவதும் உண்டு.
மகாபாரத யுத்தத்தில் மகா ஞானியான கிருஷ்ண பரமாத்மா இப்படித்தான் பல செய்து ஜெரித்து கொண்டார். எப்போதாவது இம்மாதிரி நடப்பதை வைத்து இது ஞானிகளுக்கு மட்டுமில்லாமல் அத்வைதத்தில் கொஞ்சம் விசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஜெனரல் ரூலாகிவிடும் என்று குறை சொல்வது நியாயமே இல்லை. முதலிலே அதர்மத்தை போக்கிக் கொண்டு அப்புறம் ரொம்பவும் அப்புறம்தான் தர்மத்தையும் விடும்படி அத்வைத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. சர்வ தர்மான் பரித்யஜ்ய, எல்லா தர்மங்களையும் விட்டு என்னை சரணடை என்று பகவான் எப்போது சொன்னார்? கீதையின் கடைசி கடைசியில்தான். ஆரம்பத்திலெல்லாம் என்ன சொன்னார்? இன்னொரு கோடியில் ஆரம்பித்துத்தான் சொன்னார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சந்நியாசியாக போகிறேன் என்ற அர்ஜுனனை பேடிப்பயல் மாதிரி என்று நன்றாக திட்டி தர்மத்தை பண்ணு, ஸ்வதர்மத்தை பண்ணு என்றுதான் மறுபடி மறுபடி வற்புறுத்தி சொன்னார். அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷயம் பாக்கி இல்லாமல் கர்மா, பக்தி, ஞானங்களில் எல்லா உபதேசமும் கொடுத்து தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தையும் கொடுத்து அவனுடைய மனசை ரொம்ப உயர்த்தி எலிவேட் பண்ணி அந்த நிலையிலே தர்மத்தையெல்லாம் விடு, என்னிடமே சரணாகதி என்று விழு என்றார். இப்படித்தான் அத்வைத சாஸ்திரங்களில் உத்தம அதிகாரியாக ஒருத்தனை ஆக்கிய பின்தான் தர்மத்தை விடச் சொல்வது. அதுவும் கூட சரியாக புரிந்து கொண்டால் காரியத்தில் தர்மத்தை விடும்படி சொல்வதில்லை. தர்ம அதர்மங்களின் பலாபலனை நினைத்து கொண்டு அவற்றை செய்கிற மனோபாவத்தை தான் விடச் சொல்வது. உத்தம அதிகாரியாவதற்கு முற்பட்ட நிலைகளில் உள்ள மனிதர்களுக்கு மனு முதலான தர்மசாஸ்திர டாக்டர்களோடு கூட ஆச்சாரியால் முதலான ஆத்மசாஸ்திர டாக்டர்களும் தர்ம மருந்துதான் பிரிஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். சர்வ தர்மான் பரித்யஜ்ய. அதற்கு பிறகு பாஷ்யம் செய்யும் போது ஆச்சாரியால் இதை மந்த மத்தியம அதிகாரிகள் தப்பாக நினைத்துவிடக் கூடாதே என்ற கவலையுடன் கருணையுடன் நன்றாக தெளிவுபடுத்தி அர்த்தம் பண்ணியிருக்கிறார். எல்லா காரியத்தையும் விட்டுவிடும்படி சொல்வதுதான் பகவான் இங்கே உபதேசிக்க உத்தேசித்தது. ஆகையால் அவர் தர்மம் என்று சொல்லியிருப்பதில் அதர்மமும் அடங்கியிருக்கிறதென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். இப்படி சொல்லிவிட்டு ஆரம்ப நிலைகளில் இருக்கும் பெருவாரியானவர்கள் அதர்மத்தை விடுவதே முக்கியம் என்பதை ஸ்ருதி பிரமாணத்தால் நிலைநாட்டுகிறார். ஆச்சாரியால் சொன்னால் போதும் என்றாலும் வேதத்தின் அத்தாரிட்டியையே காட்டுவது அவசியம் என்று நினைத்து கடோபனிஷத்தை மேற்கோள் காட்டுகிறார். துர்நடத்தையை விடாதவன் பிரஜானம் என்ற உத்தமமான அறிவினால் ஆத்மாவை அடைவது என்பதில்லை என்று அதில் சொல்லியிருப்பதை காட்டி அதர்மத்தை விடும்படியாக முதலில் உபதேசிக்கிறார். இது பொதுவாக எல்லாருக்கும். அப்புறமே உத்தம அதிகாரி அதர்மத்தோடு தர்மத்தையும் கூட விட்டுவிட வேண்டும், அதாவது தர்ம அதர்ம வித்தியாச சிந்தையை விட்டுவிட வேண்டும் என்பதற்கு மகாபாரத சாந்தி பர்வத்தில் தியஜ தர்மம் அதர்மம் ச என்று சொல்லியிருப்பதை பிரமாணமாக காட்டுகிறார். மகாபாரதம் ஐந்தாவது வேதம் என்று உயர்த்தி சொல்லப்பட்டாலும் அது ஸ்ருதி பிரமாணத்துக்கு அப்புறம்தான்.
சர்வ தர்மான் பரித்யஜ்ய என்று பகவான் சொல்லிட்டாரே, தேவையில்லையே, நல்ல உத்தேசமாய் இருக்கே, நாம் பாட்டுக்கு தர்மங்களை விட்டுவிடலாம் என்று யாரும் அர்த்தம் பண்ணி கொண்டு விடப்படாது. ஸ்ரீசரணர்கள் சிரிக்க சபையும் சிரிக்க சிறிது நேரம் சிரிப்பிலேயே இந்த இடம் செல்கிறது. முதலிலே அதர்மத்தை விட்டுவிட்டு அப்புறம்தான் தர்மத்தை விடுகிற சமாச்சாரத்துக்கு போக வேண்டும். முதலில் அதர்மத்தை விடுவது, அதோடு கர்ம மீமாம்சையில் அதாதோ தர்ம ஜிஞ்ஞாசா என்று சொன்னபடி தர்மங்களை அறிந்து அனுஷ்டிப்பது, அப்புறம் தர்ம அதர்மங்களின் பலாபலனை நினைக்காமல் இருப்பது, அதற்கும் அப்புறம் உத்தர மீமாம்சையில் சொன்னபடி பிரம்மத்தை அறிவதில் நாட்டம் வைத்து பிரம்ம ஜிக்ஞாசையில் சாதனை செய்வது, புத்திபூர்வமாக தர்மம் பண்ணுகிறேனாக்கும் என்று பண்ணாமல் அவன் பாதத்தில் தன் உணர்வையே போட்டுவிட்டு அதன் அங்கமாக தர்மம் பற்றிய நினைப்பையும் போட்டு விடுவது. இதுதான் எல்லா தர்மத்தையும் விட்டுவிட்டு என்னை சரணடை என்று பகவான் சொன்னதன் தாத்பரியம் என்கலாம். முடிவாக தர்ம அதர்ம வித்தியாசமே தெரியாத அத்விதீயமான சமதிருஷ்டியை பெறுவது என்று படிப்படியாக போகிற விஷயம் இது. இதை புரிந்து கொள்ளாத குறைதான் அத்வைதத்தால் தர்மத்துக்கு ஹானி வரும் என்று குறை சொல்வது. முதலில் அதர்மத்திலிருந்து தர்மத்துக்கு, அப்புறம்தான் தர்மத்திலிருந்து பிரம்மத்துக்கு. இதை பற்றி சந்தேகமே இல்லை. ஞானிகளை பார்த்து அல்லது விட்ட குறையில் எடுத்தவுடனேயே ஞான மார்க்கத்தில் பிடிப்பு உள்ளவர்களை பார்த்து, அப்படி பிடிப்பில்லாத மற்றவர்கள் அல்லது ஏதோ சில சந்தர்ப்பங்களில் மட்டும் பிடிப்பு ஏற்பட்டு அப்புறம் நழுவி எங்கேயோ போய்விடுவதாக உள்ளவர்கள் முதலிலேயே தர்ம அதர்மம் இல்லாத ஆத்ம விசாரம் என்று உட்கார்வது நிஷ்பலனாக ஆகும், அல்லது விபரீத பலனாக கூட ஆகலாம். பிறக்கிற போதே பறக்கிற பட்சிகள் இருப்பதை பார்த்துவிட்டு ஒரு புழுவும் அந்த மாதிரி பண்ண நினைத்தால் எப்படி இருக்கும்? அது புழுவாக இருந்து அப்புறம் கூட்டு புழுவாக ஆகி அதற்கும் அப்புறம்தானே கொசு, குளவி, வண்ணாத்து பூச்சி அது மாதிரியான ஒன்றாக பறக்க முடியும். சுலபத்தில் மனசை நிறுத்த சுவாபாவிகமாக அல்லது ஜன்மாந்திர சம்ஸ்காரத்தினால் யோகியதை பெற்றிருப்பவர்களை பார்த்து அவர்களுடைய சாதனா மார்க்கத்தை நாம் அனைவரும் எடுத்துக்கொள்வதற்கில்லை. இப்போது ரொம்பவும் வேதாந்த பேச்சு ஜாஸ்தியாகி கர்மா ரிச்சுவல் எல்லாம் ரொம்பவும் அன்னெசரி என்று பிரச்சாரம் பண்ணுவதாக இருப்பதால் இந்த விஷயத்தை நான் கொஞ்சம் ஓவராகவே ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது. இப்படி பேசுபவர்களில் வேதாந்தத்தை பற்றிய பிரசங்கிகள், ப்ரொஃபஸர்கள், டாக்டர் பட்டம் வாங்கினவர்கள், சீமை பிரஸிலே புஸ்தகம் போட்டவர்கள் நிறைய ஏற்பட்டிருந்தாலும் ஞானி என்று சொல்லும்படியாக யாராவது இருக்கிறார்களா என்று தேடினால் தேடிக்கொண்டே இருக்கும்படிதான் இருக்கிறது. இவர்கள் பிரத்தியாருக்கும் உபதேசம் பண்ணி ஏற்கனவே ஒழுங்கு கெட்ட இன்றைய உலகத்திலே ஏதோ கொஞ்சம் சாஸ்திரம், சம்பிரதாயம், ஆச்சார அனுஷ்டானத்துக்கு வரக்கூடியவர்களையும் வேதாந்தாவுக்கு நேரே இழுக்கிறார்களே என்ற கவலையினால் தான் சொல்கிறேன். இப்போது தார்மீகத்துக்கும் ஆத்மீகத்துக்கும் நாஸ்திகத்தினால் வந்திருக்கிற ஆபத்து போதாது என்று வேதாந்தாக்காரர்களிடமிருந்து வேறு ஆபத்து வந்திருக்கிறதே என்று விசாரமாய் இருக்கிறது.
குற்றம் சொல்வதற்காக இதையெல்லாம் சொல்லவில்லை. குற்றம் ஏற்படாமல் தடுக்க முடியுமா என்று பார்ப்பதற்காகத்தான் சொல்கிறேன். தர்மம், அதோடு சேர்ந்த கர்மம், பக்தி உபாசனை எல்லாம் சேர்ந்துதான் நம்மை தியான நிலைக்கும் அப்புறம் ஞான நிலைக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும்.